ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருப்படிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மீனராசி அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் செவ்வாய் பகவான் ராஜாவாக வருகிறார். சனி பகவான் மந்திரியாக வருகிறார். தனாதிபதியும் பாக்கியாதிபதியும் ஆகிய செவ்வாய் பகவான் இந்த ஆண்டு ராஜாவாக வந்திருக்கிறார். லாபாதிபதியும் விரயாதிபதியும் ஆகிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் செவ்வாயுடன் கூடி செவ்வாயும் சனியும் கூடி இருப்பதால் பணவரவுக்கு பஞ்சமில்லை. அதே சமயம் செலவுக்கும் பஞ்சமில்லை. வரவு வந்த அடுத்த நொடியே செலவு காத்திருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் தீரும். மன அமைதி கிடைக்கும். ஆன்மீக பயணம் வெற்றியை தரும். விலை உயர்ந்த பொருட்கள் திருட்டு போகும். ஆகையால் உங்கள் நகை, வாகனம், செல்போன்களை பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுங்கள். மீனராசிக்கு யோகாதிபதி செவ்வாயே இந்த ஆண்டு ராஜாவாக வந்திருப்பது மிகப்பெரிய யோகம்தான். மண்மனை யோகம் கொடுக்கும். கொடுத்த கடன் தொகை நீங்கள் எதிர்பாராமல் திடீரென வந்து சேரும். தொழில் வியாபாரம் அமோகமாக இருக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணியிட மாற்றம் கட்டாயம் உண்டு. அதே சமயம் பதவி உயர்வும் உண்டு. நீட் பரீட்சையில் பாஸ் ஆவீர்கள். கல்லூரியில் சீட் கிடைக்கும். குளத்துக்கரையோரம் உள்ள முருகனை வணங்குங்கள். பருப்பு சாதம் தானம் செய்யுங்கள். பணப்பிரச்சனைகள் தீரும். சேந்தமங்கலம் அருகே உள்ள தத்தகிரி முருகன் கோவிலுக்கு சென்று அங்கு 7.5 அடியில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எதிரே உள்ள ஆஞ்சநேயருக்கு மிளகு தீபம் ஏற்றுங்கள். எதிரி தொல்லைகள் விலகும். செய்வினை தோஷம் விலகும். இந்த கோவிலில் தெற்கு திசை நோக்கி முருகப்பெருமான் இருப்பார். முருகனின் அருள் பெற்று நல்லாசி பெற்று நல்வாழ்வு வாழ்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.